வணக்கம். நான் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ். நான் இன்றைக்கு மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், எமக்கு புதிதாக வந்துள்ள கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா அவர்கள் எமது கடத்தொழில் சம்மேளனத்துக்கு விஜயம் செய்து அவரை நாங்கள் வரவேற்று பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். அதில் முதலாவதாக எமது முன்னநாள் அரசாங்கத்தால் எமது முன்னநாள் கடத்தொழில் அமைச்சர் அவர்களால் கொண்டு வந்த வலைகள், வீட்டு திட்டங்கள், வான், அதாவது கடல் வான், அதை திருத்துவது சம்பந்தமாகவும் அவரிடம் எடுத்து கூறியிருந்தோம். அவரும் அதற்கு உடனடியாக தான் அந்த வலைகளை கொடுப்பதாகவும் அந்த வீட்டு திட்டங்களை தான் கொடுப்பதாகவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட இடங்களில் அந்த வான்களை புதிதாக அமைத்து தருவதாகவும் எமக்கு இங்கு உறுதிமொழி கூறி சென்றுள்ளார். நாங்களும் எங்கள் மத்தியில் அந்த விடயங்களை எடுத்து கூறியிருக்கிறோம். கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக அந்த வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவார் என்று. ஆனால் இதுவரை காலமும் இதுவரை நாட்களாகவும் எமக்கு அந்த வலைகளோ அந்த வீட்டு திட்டங்களோ அந்த வேன்களோ செய்து தரப்படவில்லை. ஏனென்று எங்களுக்கு தெரியவில்லை. காரணம், நாங்கள் மீனவ சமூகம் என்ற தள்ளப்பட்ட ஒரு நிலைக்கு இப்பொழுது இருக்கிறோம். அதாவது இன்று மழை வெள்ளத்தால் கூட பாதிக்கப்பட்டு நாங்கள் இருக்கிற வேளையில் கூட கடத்தொழில் அமைச்சருக்கு நான் என்னுடைய தொலைபேசியிலிருந்து பல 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 நேரங்கள் அவருடன் தொடர்பு கொண்டு இந்தா வருகிறேன், இப்போ பார்க்கிறேன், இந்தா வருகிறேன், இப்போ பார்க்கிறேன் என்று நாங்கள் எங்களையும் எங்கள் மக்களையும் அவர் சந்திக்க வருவார் என்று நாங்கள் பொறுத்து கொண்டிருந்தும் அவர் எங்கள்கிட்ட வரவில்லை. வேறு இடத்துக்கு சென்று அவர் பார்வையிட்டு சென்றுள்ளார். அது அவருடைய நேர கால தாமதமாக அவர் சென்றிருக்கலாம். அதையிட்டு நாங்கள் பெருசாக நாங்கள் அதை கருத்தில் கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் புதிதாக வந்தவர், அவருக்கு வேலை திட்டங்கள் கடுமையாக இருக்கும் என்று எமது கடத்தொழில் அமைச்சர் எமக்கு உறுதிமொழி அளித்ததற்கிணங்க எமது வலைகள், வீட்டு திட்டங்கள், வேன்கள் போன்றவற்றை உடனடியாக செய்து கௌரவ ஜனாதிபதி ஊடாக அவைகளை செய்து எங்களுக்கு தரும்படி மிக தாழ்மையுடன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நாங்கள் கோரிக்கை விடுகிறோம். அது மாத்திரமல்ல, எமது மக்களுக்குரிய உணவு திட்டங்களை உடனடியாக கடத்தொழில் மக்களுக்குரிய உணவு திட்டங்களையும் வழங்கி வைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வரும் வாரங்களில் இந்தியா செல்ல உள்ள நிலையில் இப்போ இந்தியா அத்துமீறிய இழுவப்படகுகள் வந்து தொடர்ச்சியாக கடத்தல்களை போகிற ஒரு குற்றச்சாட்டை மீனவ சமூகம் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றது. இது தொடர்பில் நீங்கள் அமைச்சர் அல்லது ஜனாதிபதியிடம் இது தொடர்பில் என்ன தகவல் வருகிறீங்க?
இது சம்பந்தமாக நாங்கள் இந்திய இழுவை மடி படகுக்கு எதிராக பல போராட்டங்கள் செய்துள்ளோம். அதில் எந்த ஒரு விடயமும் இதுவரையில் முன்னெடுக்கப்படவில்லை. அதால் இப்பொழுது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்தியா செல்ல இருப்பதால் எமது மீனவரை சமூகத்தை கண்ணோக்கி எமது முக்கியமான பிரச்சனையான இந்திய இழுவை மடி படகை உடனடியாக எந்தவித அவர்களுக்கு கரிசனையோ அதுகளோ காட்டாமல் எமக்கு உடனடியாக இந்த இந்திய இழுவைப்படி மடிப்படகை அவர்கள் நிறுத்தி அந்த அங்கே உள்ள ஜனாதிபதியோடையும் அங்கே உள்ள முதலமைச்சர்மார்களோடையும் அதை கதைத்து இந்திய எமது கடற்தொழில் அமைச்சரும் சென்றபடியால் இருவருமாக எமக்கு ஒரு நல்ல முடிவை வேண்டி தரும்படியாக நாங்கள் கேட்டு இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
இந்திய ஜனாதிபதி.
நாங்கள் இப்பொழுது நம்பியிருக்கிறது எமது ஜனாதிபதியை மட்டும்தான். புதிதாக வந்த ஜனாதிபதி அவர்கள் இந்தியா சென்று பிரதமருடனும் ஜனாதிபதியுடனும் அங்குள்ள மீனவம் சமூகத்துடனும் அங்குள்ள முதலமைச்சர்களுடன் கதைத்து எமது இந்திய மடி பிரச்சனைக்கு ஒரு முற்றுமுழுதான தீர்வை அவர் பெற்றுத்தரணும் என்று அவரை நம்பி இந்த மீனவ சமூகம் பார்த்து கொண்டே இருக்கின்றது. அவர் சென்று வரும் வரையும் அவற்றை முடிவை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.